குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ கடக ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ கடக ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே காலச்சக்கரத்தின் நான்காவது ராசி கடக ராசி. சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக உள்ள ராசி. அன்பு, கருணை, இரக்கம், எந்த இடத்துலையும் பிடிவாத குணம் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எதையும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. இப்படிப்பட்ட உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த குரு வக்ரவும் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல கேது, சூரியன், புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறார். ஒன்பதாம் இடம் ராகு, பதினோராம் இடம் சொல்லக்கூடிய எண்ணங்கள் ஈடேறுதல், ஆசைகள் நிறைவேறுதல், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிற அமைப்புல தான் குரு பகவான் இருக்கிறார். இப்ப அந்த இடத்துல தான் குரு பகவான் வக்ர நிலையை சந்திக்கிறார். கடகராசிக்கு பதினோராம் இடத்துல வக்ரகதி நிலையை சந்திக்கிறார். இப்ப குரு எப்பேற்பட்டவர், என்ன விதமான விஷயங்களை செய்யக்கூடியவர்? குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, குரு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சுபத்துவம் நிறைந்தவர். நீதி, நேர்மை, உண்மை, நியாயம், உழைப்பு, உயர்வு, வழிகாட்டுதல், ஆசிரியர், நல்வழிகாட்டி, அறிவுரை வழங்குறவர். அது மட்டும் இல்லாமல் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர், குழந்தைக்காரகர், திருமணக்காரகர், சுபகாரியங்கள் செய்கிறவர். அதே போல் நிதித்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இவரோட பார்வையோ இவரோட பார்வை பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பார்வை எப்பேற்பட்ட தோஷங்களையும் நீக்கி சுபத்துவமாக்கும். அப்படிப்பட்ட தன்மை கொண்ட ஒரு அமைப்பு உண்டு. இவர் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, சாரி பதினோராம் இடத்துல இருந்து வக்ரகதி நிலையில இருக்கிறார். இப்போ இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது அக்டோபர் ஒன்பதிலிருந்து அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி நான்காம் தேதி வரை வக்ரகதி நிலையில தான் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் கடகராசிக்கு அப்படின்னா, செய்கிற தொழில், செய்கிற வேலை, செய்கிற வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இனி வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் லாபம் கிடைக்கும், உறுதியாக லாபம் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம், எண்ணங்கள் ஈடேறுதல். அப்போ நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள். அங்கே குரு பகவான் தனக்காரகன் இருக்கனால தனத்தை அதிகப்படுத்தி கொடுத்தார். இந்த காலகட்டத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை இதுக்கு முன்னால் வரையும். இனிமே என்ன நடக்கும்னா, உங்களோட தேவைக்கேற்றார் போல கிடைக்குமே தவிர சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் குறையும், உங்களுக்கு குறையும். அப்போ இந்த காலகட்டத்தில் சேமிக்கிற அளவுக்கு பணம் அப்படிங்கிறது பெரும்பணம் சேமிப்பு, இரட்டிப்பு லாபம் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் லாபம் வரும், உங்களுக்கான லாபம் வந்தே தீரும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வராது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தோட சூழ்நிலை. அது ஸ்தான பலத்தோட அமைப்பு. பார்வை பலன்லாம் எப்படி இருக்கு? உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை பார்த்தா என்ன நடக்கும்? மூன்றாம் பார்வை எப்படி இருக்கு? சுபர் தானே, வக்ரம் பெற்று பார்க்கிறார் இல்லையா? அப்போ மூன்றாம் இடத்தோட தன்மைகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும், முயற்சிகள் அதிகரிக்க வேண்டிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டம். எந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகள் இருக்கோ அந்த இடத்துக்கு நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து சிறு சிறு பயணங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அடுத்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசியிலிருந்து அவர் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்த்தா என்ன விதமான செயல்பாடுகள் இருக்கும்? வக்ரம் பெற்று பார்க்கறதுனால எப்படி இருக்கும்? குழந்தைகளோட கல்வி நிலை, குழந்தைகள் படிக்காமல் இருந்தவங்க, படிப்பில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். குலதெய்வ கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் போயிட்டு வரணும். ஓகேங்களா? வேண்டுதல்கள் இருந்தால் நிறைவேற்றுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஆமாம், நல்ல விஷயம். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் எதையும் அதிகமாக பேசி புதுசாக எதையும் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்கிறத மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகலாம். அடுத்து ஏழாம் இடம், நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, திருமணத்திற்காக வெயிட் பண்ணேன், திருமண பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. வரன் அமையும், உறுதியாக வரன் அமையும், வரன் அமையக்கூடிய காலகட்டம். உறவுகள் ஒற்றுமை படக்கூடக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இப்படி நல்லா இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமச்சனி பாதிப்புங்கிறது ஒன்று இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை அஷ்டமச்சனி அப்படிங்கிறது பெரும் பாதிப்பு கூடிய ஒரு அமைப்பு. அஷ்டமச்சனி பாதிப்பு இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக நிதானமாக போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் வண்டி வாகன பயணங்கள் அப்படிங்கிறது அப்படிங்கிற விஷயம், பழைய விஷயத்தை பற்றி திரும்ப மறுபடியும் புதுசாக பேச்சு புதுசு புதுசாக எதையும் உருவாக்கிக்காமல் இருங்க. உள்ளதை உள்ளபடி நடக்கிறத அப்படியே இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அடுத்து நட்சத்திர பலன்கள். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? உயர்வான எண்ணமும் கடவுள் பக்தியும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர்களாகவும் எப்பேற்பட்ட சிரமத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை உடையவர்கள் நம்ம புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் அப்பாவோட உடல் ஆரோக்கியம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் குரு வக்ரவம் அடைகிறதுனால, பதினோராம் இடத்துல வக்ரவம் அடைகிறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுதல், இப்படிப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ஐடி வயிறு சார்ந்த வயிறு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. உணவுப் பொருட்கள், சரியான உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. அடுத்து பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது பகைவரையே வெல்லக்கூடிய வகையில் நல்ல பேச்சாற்றல் துறம், வாதத்திறன், அது மட்டும் இல்லாமல் வார்த்தையில் ஒரு புது புது வார்த்தைகள் பயன்படுத்துறது, சூழ்நிலைக்கேற்ப வார்த்தைகளை பயன்படுத்துறது, எல்லோரிடத்திலையும் நட்புடன் பழகிறது, ஆமாம் எளிமையாக இருக்கிறது. பிற்காலத்தில் நல்ல ஒரு செட்டில்மெண்டான ஒரு வாழ்க்கையை இப்போவே உருவாக்கிக்கிறது, சேமிப்பை அதிகப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் புனர்பூசத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு. ஆனால் இருந்தாலும் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, சனி பகவான் வக்ரகதி நிலையில் எட்டாம் இடத்துல இருக்கார். அஷ்டம சனி பாதிப்பு இருக்குது. அதனால் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயம், வேலை தொழில் சார்ந்து போகணும்னா போகலாம். வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னா, வருமானம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதம் இருந்தாலும் நல்லா வரும். அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய காலகட்டம்தான். அதே நேரத்தில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிறது, நினைச்சது நடக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். அதே நேரத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் எப்போதுமே சுய விருப்பம் கொண்டவர், தன்னை பற்றி மற்றவங்கக்கிட்ட உயர்வாக பேசுறது, தற்பெருமை பேசுறது அப்படிங்கிற ஒரு குணம் உண்டு. ஆனால் வாக்குவாதம் செய்யக்கூடியவர், எதுலேயும் கொஞ்சம் வாக்குவாதம் செய்வார். ஆமாம், புத்திசாலித்தனம் இருக்குது, அனுபவ கல்வி, அனுபவம், மற்றவங்களோட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இவருக்கு வந்து கைவந்த கலை. ரொம்ப இலகுவாக அடுத்தவங்களோட அனுபவத்தை கேட்டு அதில் நற்பொருள், நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது அப்படிங்கிறத காலத்திற்கு ஏற்றாற்போல் அறிந்து செயல்படக்கூடிய அமைப்பு உண்டு. நல்லது எது கெட்டது எதுனும் பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எதையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு ஆயிலி நட்சத்திரத்துக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆயிலி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் இந்த அஷ்டம சனியால் பெரும் பாதிப்பை சந்திச்சாச்சு. உடல் ரீதியான உபாதைகள், உடல் நலம் சரியில்லை, மனநலம் சரியில்லை. அது மட்டும் இல்லைங்க, எதை எடுத்தாலும் ஒரு குழப்பம். ஆமாம், சுற்றி வர நல்லா தான் இருக்குது, நம்ம மட்டும் ஏதாவது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். தன்னைத்தானே குழப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு. இருந்தாலும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, நவம்பர் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே ஒரு சிறப்பான எதிர்காலம் உண்டு. அதற்கு முன்னால் வரையும் என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்சம் பணவரவு தனவரவு இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குமே தவிர சுத்தமாக வராமல் இருக்காது. வரும். உங்களோட தேவைக்கு கேற்ற லாபம், தேவைக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா வரும். ஆனால் பெரும் லாபம், இரட்டிப்பு லாபம் அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்த்த வகையில், பெரிய லெவலில் எதிர்பார்த்த வகையில் இருக்கும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது. ஆனால் லாபம் அப்படிங்கிறது உண்டு, தொழிலில் முன்னேற்றம்லாம் உண்டு. ஆமாம், ஆகஸ்ட்டு அதாவது சாரி நவம்பர் இருபத்தெட்டுக்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுது, ஒரு நல்ல காலம் பிறக்குது கடகராசி அன்பர்களுக்கு.
இப்போ என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. ஆமாம், அனைவருக்கும் கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கங்களும்.